Praise Lord dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் மிகவும் பலுகி பெருகுவீர்களாக. இந்த நாளிலே கூட நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் என்னவென்றால், உங்கள் எதிரிகள் கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுகிற தேவன். பாருங்க, நம்முடைய லைஃப்பில் எல்லா நேரத்திலும் நமக்கு எல்லாரும் ஃபேவரபுளாக இருக்கிறதில்ல. சில நேரங்களில் மனிதர்கள் உங்களை ஒடுக்க நினைக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கலாம். இல்லை குடும்ப சொந்தங்களுக்கு மத்தியில் உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் கொடுக்குறவங்க இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிற காலம் என்று உண்டு. அந்த நாட்களில் என்ன செய்வார்னா, உங்களை யார் நெருக்கினார்களோ, உங்களுக்கு யார் எதிராக இருந்தார்களோ அவர்களே உங்களுக்கு ஃபேவராக மாறுவாங்க. எப்படின்னா, இப்போ இஸ்ரவேலர்கள் பார்த்தீங்கன்னா அடிமைத்தன வீடாகிய எகிப்தில் 430 வருஷம் இருந்தாங்க. ஆனால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து பிரேக் ஆகி அவங்க வெளியே புறப்பட்டு தங்களுடைய வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு போகிற டைமில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எகிப்தியர் கண்களிலே இஸ்ரவேலருக்கு தயவு கிடைக்க பண்ணினார் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த தயவுடைய விளைவு என்னன்னா, இவர்கள் கேட்டதையெல்லாம் அவர்கள் கொடுத்தார்களாம். பொன்னையும் வெள்ளியையும் அவர்களிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு இந்த இஸ்ரவேலர்கள் போனார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, நீங்கள் எத்தனையோ நாட்கள் உழைத்து அதற்கு ஊதியம் கிடைக்காம ஒரு கடினமான கசப்பான வாழ்க்கையில் இருக்கலாம். இல்லாட்டினா ஒரு நியாயமான ஆசீர்வாதங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருந்து அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற இந்த காலத்தில் உங்கள் எதிரிகள் கூட உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆகையினால அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உறுதியாக பிடித்துக்கோங்க. கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எதிரிகள் கண்களை தயவு கிடைக்க பண்ணி உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார். அபரிவிதமாக உங்களை பெருக செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.